இன்றைக்கி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது ஒரு கிரிக்கெட்டர் விராட் கோலி வந்து ஒரு இடத்துல வந்து சொல்கிறார், நான் வந்து என்னுடைய மைண்டை வந்து நான் அப்படியே மாற்றிட்டேன், எனக்கு பல விதமான டென்ஷன் வந்து அந்த பிளேயில் இருந்தது, என்னை வந்து நான் டக்குன்னு என்னோடய விஷுவலைசேஷன் வந்து மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் தான், அதாவது இதை வந்து ஆன்மீக தகவல் இன்றைக்கி எதுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சிஸ்டமே அவ்வளோ பெரிய ரொம்ப அற்புதம் வாய்ந்த ஒரு இது. நம்மளுக்கு எல்லாமே போய் உட்கார்றது பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய மனசுலேயும் நம்மளுடைய பிரெயின்லேயும் தான் நமக்கு போய் உட்காருது. இது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும், சில பிரச்சனைகள்லாம் நம்ம மனசில் போய் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்குது. உதாரணத்துக்கு ஜோதிட ரீதியாக நான் சொல்லுவேன், 6ஆம் இடம் பாதிச்சுன்னா கடன் தொல்லை வரும், உடல் உபாதைகள் வருது. 2ஆம் இடம் பாதிச்சதுன்னா உங்களுக்கு பண சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. இதெல்லாம் ஒரு கனெக்டிவிட்டி. பண சம்பந்தமான பிரச்சனை வந்தால் யார்ட்டையாவது கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. நியாயமாக பாருங்கள், நம்ம யார்ட்டையா போய் ஹெல்ப் கேட்போமா? கண்டிப்பாக கேட்க மாட்டோம். பட் ஹெல்ப் கேட்குறாங்கன்னு சொன்னால் அவங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படி யோசிச்சு பாருங்கள். அப்போ அவங்களுக்கு 2ஆம் இடம் 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த 2ஆம் இடம் 6ஆம் இடம் பாதிக்கப்படும் போது அதுலேருந்து மீள்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வருஷம் ஆகும், கொஞ்சம் நாட்கள் ஆகும், கொஞ்சம் இதாகும். அதனால தான் பணம் கேட்டு நாளானைக்கு கொடுக்குறேன், அடுத்த நாள் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அவங்க கொடுக்க மாட்டாங்க. Because அவங்க இதே மாதிரி 10 பேர்கிட்ட கேட்டிருப்பாங்க, அவங்களுக்குண்டான சூழ்நிலை அந்த மாதிரி படுத்தி எடுக்கும். இப்படி ரொம்ப நாளாக அவங்க வந்து மாற்றி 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 திடீர் பணம் வரும், கொஞ்ச நாள் அப்படி வந்து வந்து போகும், அப்படி ஸ்டாப் ஆயிடுது. 2ஆம் இடம் பாதிக்கப்பட்டங்காட்டி, 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டங்காட்டி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக அவங்களுக்கு வருது. இப்போது நம்ம நல்லா கவனித்து பார்த்துக்கணும். இந்த சுச்சுவேஷனை ரொம்ப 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 உன்னிப்பாக ரொம்ப அழகாக பார்த்துட்டேன்னா தெரியும். இதனால் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நேராக லக்னத்தை பாதிக்குது. லக்னம்னா நம்மளுடைய மூளையை பாதிக்கிறது, நம்மளுடைய மனசை பாதிக்கிறது, நம்மளுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குது, பலவிதமான மன சங்கடங்கள் இருக்குது. கணவர் வந்து தெரியாமல் இதை பண்ணி வந்து இந்த தொழிலில் வந்து பணத்தில் வந்து இதாகிடுறது. இதை வீட்லேயும் சொல்கிறது இல்லை, கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி. மனைவி இந்த மாதிரி ஏதேனும் நகை வச்சு கொடுத்துருப்பா, அது வந்து அப்படியே போயிடுறது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் ஏன் ஏற்படுறது? இது நம்ம மனசை ரொம்ப படுத்தி எடுக்குது. இப்போது பின்னாடி பணம் சம்பாதிச்சிடலாம், ஆனால் இந்த காலகட்டம் இருக்குது பார்த்திங்களா, அவங்கள போட்டு உருக்கிடும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்கெல்லாம் ஒரு அற்புதமான பரிகாரம், நித்தியமாக கோயிலுக்கு போகணும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த விஷுவலைசேஷனை அப்படியே மாற்றணும். பிரம்மாண்டமான கோயிலுக்கு போகணும். உதாரணம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அதே மாதிரி பார்த்துட்டேன்னா தஞ்சை பெரிய கோயில், பெரிய பிரம்மாண்டமான கோயில், திருப்பதி கோயில், இந்த மாதிரி மிக பிரம்மாண்டமான கோயிலுக்கு போயிட்டு வர அவங்களுக்கு ஒரு பெரிய மனசங்கடத்துலேருந்து நிவர்த்தி ஆகும். ஒருத்தர் தன்னுடைய சொந்தத்தில் இருக்கிறவரை இழந்துட்டார். அவர் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி ரொம்ப அந்த தாக்கம் வந்து இவருக்கு தாங்க முடியல. இவர் என்ன பண்ணுறார், ஒரு 15 to 20 days வந்து பிரயாணம் பண்ண ஆரம்பிக்கிறார். பிரயாணம்னா எப்படின்னா, இங்கேருந்து நேராக ட்ரெயின் ஏறுறார். ஃப்ளைட்டுக்கு அவருக்கு வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஒரு 20 days அவர் வந்து எடுத்துக்கிறார். ப்ரீ ஸ்கெட்யூலாக அவருடைய தொழிலெலாம் பண்ணி வச்சுட்டு இங்கேருந்து கிளம்புறார் காசி.
அப்படியே நேராக ஒவ்வொரு இடத்துக்காக போகிறார். போயிட்டு திருப்பி வந்து அந்த பிளேஸுக்கு அவர் போகவே கிடையாது. ஒரு புது மனிதராக அவர் வர்றார். அதுக்கப்புறம் அவர் அந்த ஒரு 10 மாதம் அவர் செயல்பட்டது பார்த்திங்கன்னா அதே தொழிலில் நல்ல வெற்றி. இந்த சப்ஜெக்ட் அப்படியே அவரால் மறக்க முடியுது. அப்பப்போ ஞாபகம் வரும்போது இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போவார். இந்த மனசை வந்து அப்படியே மாற்றுறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணுங்கள். நிறைய பெண்களும் நிறைய ஆண்களுக்கு கூட இது வந்து இதாக இருக்கும். சில ப்ராப்ளம்ஸையே நினச்சிட்டு இருக்காதிங்க. இதுக்கு இறைவன் மட்டும்தான் உங்களுக்கு சொல்யூஷன். இறைவன் மட்டும்தான். உட்கார்ந்த இடத்துலையே நான் அந்த பரிகாரம் பண்ணேன், இந்த பரிகாரம் பண்ணேன், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், கடவுள் வந்து எனக்கு உதவி செய்யலையே, தயவு செய்து சொல்கிறேன், இதை உட்கார்ந்த இடத்துலையே இந்த பேட் வைப்ஸோடு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நல்லா பிரம்மாண்டமான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் உங்களை ஒரு லைஃப்பை ஒரு சேஞ்சை கொண்டு வரும். இது நான் பார்த்த உண்மை. பல பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பிரபஞ்சமும் இந்த இறைவனும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்கள் இன்றைக்கி ஆன்மீக தகவல் நம்ம சொல்லியிருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் magesh iyer.